இவர்கள் யார்? நீங்க தரம் தாழ்ந்த சமூகம் என்று சொல்லுகிறீர்களே, அவர்கள் ரப்பை சந்திப்பார்கள். முலாக்கு ரப்பிஹிம், ரப்பை சந்திக்கக்கூடியவர்கள். வலா கின்னி அராக்கும் கௌம தஜ்ஹலூன், உங்களைத்தான் நான் மூடர்களாக பார்க்கிறேன்னு சொன்னார். இவங்க மூடர்கள் இல்ல, இவங்க அறிவினர்கள் இல்ல, இவங்க புத்திசாலிகள். நீங்க புத்திசாலி இல்ல. அப்பா இந்த மலைக்கு மேல ஏறி தன்னை பாதுகாத்துக் கொள்வ போங்க. நீங்க என்ன சொல்றீங்க? காண்போமா? மலைக்கு மேல அளவு தண்ணி வந்துருமா? எங்களை பாதுகாக்க முடியாதா? என்ன நான் பாதுகாத்துக் கொள்ள, நீங்க போங்க. இவர் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் கிடையாது. குடும்பம் தான் உன்னுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை, உன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. உன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உன் குடும்பம் இல்லை என்று அல்ல சொல்லிவிட்டு கடுமையாக வார்த்தை சொல்கிறான். இன்னி அயனுக்க அந்த தக்கூன மினல் ஜாஹிலின்.